ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம், instant hair dye. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இன்றைக்கி பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன ஹேர் டைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக வெளியில் போகிறப்போ டக்குன்னு ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம வெள்ளை முடியை வந்து கவர் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அகல் விளக்கு இருக்குதுல்ல, அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி மண் விளக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு சைடில் வைக்கிறதுக்கு ரெண்டு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பஞ்சு திரி, அதாவது இலவ மஞ்சு இருக்கும்ல, கடையில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி பஞ்சு திரி இதை வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது வந்து நான் கொஞ்சம் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா எரியும். அதனால தான் நான் வந்து மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். விளக்குல திரி போட்டாச்சு. இப்போது இது கூட நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டுன விளக்கெண்ணெய் வந்து எடுத்துக்கலாங்க. விளக்கெண்ணையும் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கடுகு ஆயில் இருக்குதுல்ல, அதுவும் ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன் நான் இன்றைக்கி. விளக்கெண்ணையும் ஊற்றிட்டு, ஏன்னா இந்த ரெண்டு ஆயில் வந்து நமக்கு ரொம்ப சூப்பரான எஃபெக்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு ஆயிலும் சேர்க்கும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு கெட்டி பதத்தில் கிடைக்கும். விளக்கெண்ணெய் வந்து சேர்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கும் நல்ல ஒரு கருமை கொடுக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை இன்றைக்கி இதில் தான் ரெடி பண்ண போகிறோம். விளக்கெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருக்கட்டும், அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போது இதை விளக்கில் இந்த ஆயில் எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணனால நான் சின்ன மூடி சின்ன ஹோல்ஸாக போட்டு வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக விழுகும். இதில் வந்து நிறைய சேர்த்துக்கலாம். இப்போது விளக்கில் ஃபுல்லும் அந்த திரியெல்லாம் நனையிற அளவுக்கு ஃபுல்லும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கடுகு ஆயில் இது பாதி அது பாதி சேர்த்துக்கலாங்க. இப்போது விளக்கெண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, கடுகு ஆயில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இந்த திரியை நல்லா இது கூட நனைச்சி விட்ருங்க. இந்த ரெண்டு ஆயில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல கெட்டியாக இருக்குங்க. நல்லா சேர்க்கும் போதே உங்களுக்கு கெட்டியான பதத்தில் கிடைக்கும். ஏன்னா விளக்கெண்ணையும் நல்ல ஒரு கெட்டியாக தான் இருக்கும், கடுகு எண்ணெயும் கெட்டியாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த விளக்கை பற்ற வச்சுக்கலாம்.
இந்த ஹேர் டை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த திரி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக நல்ல ஸ்பீடாக சீக்கிரமே நமக்கு கிடைக்கிற மாதிரி திரியை வந்து மொத்தமாக வச்சோம் அப்படின்னா நல்ல சீக்கிரமாக நல்ல புகை கிடைக்கும். திரி வந்து முன்னாடி அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்களா, இது ரெண்டும் கரெக்டாக ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இந்த பாத்திரம் நான் வந்து சின்ன கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் ஈக்குவலாக இந்த விளக்குக்கு ரொம்ப மேலே தூக்கிட்டு இருக்காமல் இந்த விளக்குக்கு ரெண்டும் ஒட்டி இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டு இதை வந்து நம்ம அப்படியே இப்படி வச்சு இது வந்து அப்படியே ரொம்ப அமைஞ்சு போகாமல் இருக்கிற அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளேட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படியே வந்து இந்த ஆயில் இந்த எண்ணெய் தீர்ற அளவுக்கு அப்படியே ரொம்ப நேரம் வச்சுருக்கலாங்க. ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் டைம் கிடைக்கும். 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம எடுத்து இந்த ஊற போடுற இது புகை வரணும். அதனால் 10 நிமிஷம் எடுத்துக்கலாம். இப்போ இது கரெக்டாக இருக்குதான்னு இந்த பாருங்கள், தெரியுது பாருங்கள். இப்போ கரெக்டாக வருது. திரியும் நல்லா எச்சா தூண்டி விடுற மாதிரி கொஞ்சமாக இருக்காமல் திரி வந்து எச்சா எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ இது 10 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த பிளேட்டை நல்லா கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு அமுத்திட்டாலும் நம்ம விளக்கு வந்து எரியாது. அதனால் கரெக்டான அந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருகருன்னு ஆயிடுச்சு. இப்போது இந்த தீயும் இன்னும் கொஞ்சம் இருக்குது, போதும். இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக எடுத்துக்கலாங்க. நம்ம விளக்கெல்லாம் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி நம்மளோட இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தட்டில் உள்ளது எல்லாத்தையும் நல்லா எல்லா இந்த இதில் ஒட்டியிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே மாற்றிக்கலாம். தொட்டிங்கனாவே வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இது எதுலையுமே இதுக்கு கம்பேராக பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து எது கூடயும் கம்பேர் பண்ண முடியாது. அதாவது இதுக்கு ஈக்குவலாக எதுவுமே கிடையாது. இப்போ அடுத்தது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க.
நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம். இதில் இருக்க தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ பாருங்கள், இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இது விளக்கெண்ணெய் இருக்குதுல்ல, விளக்கெண்ணெய் ஒரு ட்ராப் இதில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு ஆயில் இருக்குது பாருங்கள், இதையும் ஒரு ட்ராப் விட்டுக்கலாம். அதாவது தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ட்ராப் வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம ஹேர் டையி. இது மாதிரி நீங்கள் 2-3 டைமு எடுத்து வச்சிங்க அப்படின்னா நிறைய பவுட்ரு கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ இது வந்து நல்ல ஒரு சூப்பரான, அதாவது இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஹேர் டை சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆயில் விட்டிங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாயிரும். அதனால் நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஹேர் டை இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்களேன். இப்போ ரொம்ப திட்டு திட்டுங்கிறது எதுவுமே இல்லைங்க. நல்லா நைஸாக, அதாவது உங்கள் முடியில் போட்ட உடனே ஒட்டிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நான் கையில் வச்சு காமிக்கிறேன். செம்ம சூப்பருங்க. இங்கே பாருங்க, அப்பா பயங்கரமாக. இது எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க, இது மட்டும் இருந்தால் போதுங்க. பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பாருங்க, கையில் அப்படியே பிடிச்சிக்கிச்சுங்க. நான் இந்த ஒயிட் கலர் தட்டில் வேணால் ஒட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ செம்மையாக பிடிச்சிக்கிச்சுங்க. உங்கள் கண்மையெல்லாம் பயங்கரமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கண்மைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க கண்மைக்கு வைப்பீங்கள்ல, அது வந்து கெமிக்கலாக போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி கண்மை வச்சு பாருங்கள். இயற்கைய முறையில் வந்து இது விளக்கெண்ணெயில் இதெல்லாம் சேர்த்துருக்கனால முடியும் நல்லா வளரும், நல்லா கருகருன்னு இருக்கும். அதாவது ஒயிட் முடி வந்து உடனே வந்து நீங்கள் டக்குன்னு மாறுற அளவுக்கு அப்படியே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயற்கையாக எல்லா பொருளுமே இயற்கையாக சேர்த்துருக்கோம் அதில் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு எந்த பாருங்க, நான் கையிலே ஒட்டி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்கள், எல்லா கையிலையும் ஒட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் இருக்குதுங்க.
நீங்கள் வேறு எதுவுமே தேவையில்லை, இந்த ஒரு பொருள் போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் டக்குன்னு கவர் பண்ணிக்கிட்டு அழகாக நீட்டாக போகலாங்க. அதை பாருங்கள், நீங்கள் தலை சீவுனீங்கன்னா கூட எதுவுமே வெளியிலே தெரியாதுங்க, எதுவுமே ஒட்டாது. நீங்கள் தலை குளிச்சுட்டு நீங்கள் டக்குன்னு மேலே ஒயிட் கலர் எந்தெந்த இடத்துல ஒயிட் கலர் முடி வெள்ளை முடி தெரியுதோ அந்த அந்த இடத்துல டக்குன்னு கவர் பண்ணிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் இருக்குது. இதை கண்மைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஐப்ரோ பென் குழந்தைங்களுக்கு ஐப்ரோ போட்டுறதுக்கு, டிஸ்டி போட்டு வைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நான் தலையில் இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த பாருங்கள், இப்போ எந்த இடத்துல எல்லாம் படுதோ அந்த இடத்துல வெள்ளை முடியெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல பாருங்கள், இது டக்குன்னு கவர் ஆகிடுது பாருங்கள். முன்னாடி வெள்ளை முடி வெள்ளை லைட்டாக முன்னாடி இருக்கிறது, அதாவது நம்ம தோலில் மட்டும் படுற மாதிரி போடாதீங்க, அது விடவே விடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கருகருன்னு ஆயிருங்க பாருங்க. அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா பட்டுச்சுனாலும் ஒரு துணி எடுத்து ஒரு ஆயில் தேய்ச்சி அது தேய்ச்சிங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள், என் கையில் விடவே இல்லை பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் கண்டிப்பாக இதை அப்படியே தேய்க்கிறீங்க. நம்ம படுக்க இதை இன்னொரு டைமு இன்னொரு இது கூட தேய்க்கலாங்க. இது கூட ஆலோவேரா ஜெல்லு சேர்த்து தேய்ச்சிங்க அப்படின்னா இன்னமும் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஆயில் தேய்க்கல வேண்டாம், ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல்லு கடையில் வாங்கி, இல்லாட்டி நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறது இருந்தாலும் அதை நல்லா ஜெல்லை மட்டும் எடுத்து இதை அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா சூப்பராக கருகருன்னு இருக்குங்க. நீங்கள் சீப்பை வச்சு சீவுனா கூட உங்கள் தலையில் ஒட்டவே ஒட்டாதுங்க. ஆலோவேரா ஜெல்லு சேர்த்திங்க அப்படின்னா சுத்தமாக ஒட்டாதுங்க. ஏன்னா அதை நல்லா காஞ்சே பிடிச்சிக்கும், கருப்பாகவும் பிடிச்சிக்கும். நீங்கள் பாட்டுக்கு சீவலாம், சீப்லேயும் சீவலாம். வெளியில் போகிறப்ப டக்குன்னு எடுத்து ஒரு டச்சப் பண்ணுறீங்க, நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். எதுவுமே தெரியாதுங்க உங்களுக்கு. போட்டிருக்கோமா அடுத்தவங்களுக்கு எதுவும் போட்டிருக்கோமா அந்த மாதிரி எதுவுமே தெரியாது, பார்த்துக்கோங்க. பாருங்க, என் கையில் எப்படி பிடிச்சிக்கிச்சு அப்படின்ட்டு. நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி தலையில் எக்ஸ்ட்ரா இருக்கிறது தோலில் அந்த மாதிரி ஒட்டுச்சு அப்படின்னா ஒரு டவல் எடுத்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி அந்த இடத்துல எப்படின்னு தொடச்சிங்கன்னா போதும், அப்படியே ஒன்றுமே தெரியாது. இப்போ நான் உங்களுக்கு அந்த இடத்துல ஒட்டியிருக்கிறத டவல் எடுத்து தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, ஆயில் தடவிக்கணும். ஆயில் தடவிட்டு இந்த இடத்துல ஒட்டி இருக்கிறத டக்குன்னு தொடச்சிங்கன்னா அப்படியே போயிடும். நீங்கள் நைட்டு படுக்கும்போது கூட இந்த ஐப்ரோ வந்து தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, ஐப்ரோ தெரியாமல் இருக்கிறவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரி நைட்டுக்கு இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் ஐப்ரோ நல்ல சூப்பராக கருகருன்னு தெரியுங்க. அப்புறம் வெளியில் போகும்போது இந்த ஐப்ரோ வந்து நல்ல ஒரு நீங்கள் ஒரு பென்சில் மாதிரி எடுத்து அதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் லைட்டாக போட்டுட்டா போதும். உங்கள் முடி வந்து கெமிக்கலே போடவே வேண்டியது இல்லைங்க. ஐப்ரோ பென்சிலோ எதுவோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை போட போட உங்களுக்கு நல்ல கருகருன்னு ஆயிரும் முடி. ஐப்ரோவும் சூப்பராக ஆயிருங்க. பாருங்கள், ஐப்ரோ வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணிட்டு போகலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.